குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸ்ரீ குரோதி வருடம் சித்திரை மாதம் 16 முதல் 22 வரைக்கும், அதாவது ஏப்ரல் 29 முதல் மே மாதம் 5ஆம் தேதி வரைக்குமான 2024 வருடத்தினுடைய மேஷம் முதல் மீனம் வரைக்குமான 12 ராசிகளுக்கும் வார ராசி பலன் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போறோம். இந்த வாரத்தோட முக்கியமான நிகழ்ச்சி அப்படின்னா மே 1ஆம் தேதி நடக்க போற குரு பெயர்ச்சி. குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறாரு. இந்த பெயர்ச்சி பலன்கள் பத்தி 12 ராசிகளுக்கும் தனி வீடியோவாக கொடுத்துருக்கேங்க. நீங்கள் அதில் போய் ஃபுல் டீட்டெயிலாக கேட்டுக்கலாம். இந்த வாரம் முழுக்க மேஷ ராசியில் சூரியனும் சுக்கிரனும் குரு பகவானும், 2 நாட்களுக்கு அப்புறமா குரு பகவான் மட்டும் ரிஷப ராசியிலையும், கன்னி ராசியில கேது பகவானும், கும்பராசியில சனி பகவானும், மீன ராசியில புதன், ராகு, செவ்வாய் 3 பேரும் சேர்ந்தும், வாரத்தோட முதல் 2 நாட்கள் தேய்பிறை சந்திரன் தனுசு ராசியில பூராடம் மற்றும் உத்திராடம் 1ஆம் பாதங்கள்லையும், அதுக்கப்புறம் 2 நாட்கள் மகர ராசியில திருவோணம் மற்றும் அவிட்டம் 1ஆம் பாதங்கள்லையும், 5, 6வது நாட்கள் கும்பராசியில சதயம் 1 மற்றும் பூரட்டாதி 2ஆம் பாதத்திலையும், வாரத்தோட கடைசி நாள் மீன ராசியில செவ்வாய், ராகு, புதன் இவங்களோட சேர்ந்து சந்திரன் உத்திரட்டாதி 2ஆம் பாதத்திலையும் சஞ்சாரம் பண்றாரு. திதின்னு பார்த்தா தேய்பிறை பஞ்சமி, தேய்பிறை சஷ்டி, தேய்பிறை அஷ்டமி, தேய்பிறை நவமி, தேய்பிறை தசமி, தேய்பிறை ஏகாதசி, தேய்பிறை துவாதசி அப்படின்னும், யோகம்னு பார்த்தா சித்தம், சாத்தியம், சுபம், சுப்ரமம், பிராமியம், ஐந்திரம், வைதிருதி அப்படின்னும், கரணம்னு பார்த்தா தைதுலை வனிசை, பாலவம், தைதுலை வனிசை, பவம், கௌலவம் அப்படின்னும் இந்த வாரம் முழுக்க அமைப்புகள் இருக்கு. இந்த அமைப்புகள் மேஷம் முதல் மீனம் வரைக்குமான 12 ராசிகளுக்கும் இந்த வாரம் எந்த மாதிரி பலன் கொடுக்க போகுது அப்படின்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். இப்போ நம்ம பார்க்க போற ராசி மேஷம். இந்த வாரம் முழுக்க உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல புதன், ராகு, செவ்வாய் சேர்க்கை இருக்கிறதுனால சுபதிசா நடக்கிறவங்களுக்கு லோன், ஸ்காலர்ஷிப், சீட்டு இந்த மாதிரி விஷயங்கள்ல ஆதாயம் இருக்கும். சிறு தூர பயணங்கள், சின்ன சின்ன ஆபரணங்கள் வாங்குறதுக்கும் யோகம் இருக்கு. இளைய சகோதரம், மாமனார் இவங்களுக்கு வெளியூர் வெளிநாட்டு வாய்ப்புகள் கிடைக்கும். அசுபதிசா நடக்கிறவங்க கரண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும். வண்டி வாகன விஷயங்கள்லயும் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். ரத்த சம்பந்தப்பட்ட உறவுகள் கிட்டையும் கொஞ்சம் அதிகமாக அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. ராசிக்குள்ளேயே சூரியன் சுக்கிரன் நினைவு இருக்கிறதுனால அன்றாட விஷயங்களுக்கான பணவரவு திருப்தியா இருக்கும். ஒரு சிலருக்கு திருமண வாய்ப்புகள் வர்றதுக்கும் யோகம் இருக்கு. கூட்டு தொழில், நண்பர்கள், வாடிக்கையாளர்கள் இந்த விஷயங்கள்லயும் நல்ல ஆதாயம் கிடைக்கும். 2ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி அடைஞ்சிருக்கிற குரு பகவான்னால வருமானம் திருப்தியா இருக்கும். 6ஆம் இடத்துல கேது பகவான் இன்னுமே இருக்கிறதுனால உணவு விஷயங்கள், வேலையாட்கள், உங்களுடைய ஆரோக்கியம் இதிலெல்லாம் கவனமா இருக்கணும். 11ஆம் இடத்துல இருக்கிற சனி பகவான் தொழில் மூலமா நியாயமான லாபத்தை கொடுத்தாலும் குழந்தைகள் மேல அதிக அக்கறை எடுத்துக்கணும். திட்டமிடல் சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் இன்னுமே கவனமா இருக்கணும். சந்திரன் இந்த வாரம் முழுக்க 9, 10, 11, 12ஆம் இடங்கள்ல பயணிக்கிறதுனால வசதி வாய்ப்புகள், பதவிகள் இதெல்லாமே திருப்தியா இருக்கும். தொழில், லாபம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதுவுமே திருப்தியா இருக்கும். வாரத்தோட கடைசி நாள் 12ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணும்போது மட்டும் பயணங்கள், முக்கியமா இரவு நேர பயணங்கள், வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள்ல கவனமா இருக்கணும். அப்பா, அம்மா, நீங்க, மூத்த சகோதரம், சித்தப்பா, மாமியார் இந்த உறவுகள் எல்லாருமே நீர்நிலைகள்ல கவனமா இருக்கணும். மொத்தத்துல சூரிய வழிபாடு, இயற்கை வழிபாடு, சிவ ஆலய வழிபாடு பண்ணுங்க. இந்த வாரம் முழுக்க உங்களுக்கு எல்லா சந்தோஷமும் கிடைக்கும். அடுத்தது ரிஷபம். இந்த வாரம் முழுக்க உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல செவ்வாய், ராகு, புதன் சேர்க்கை இருக்கிறதுனால நண்பர்கள், தாய்மாமா, தாத்தா பாட்டி இல்ல உங்களுக்கே கூட குழந்தை பாக்கியம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கூட்டு தொழில், இரண்டாவது தொழில், குலதெய்வ கோவில் விஷயமா உங்களுடைய திட்டமிடல் பூர்த்தி அடையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ராசிக்கு 12ஆம் இடத்துல சூரியன் சுக்கிரன் நினைவு இருக்கிறதுனால நீங்க உங்களுடைய தாயார் ரெண்டு பேருமே நீர்நிலைகள்ல கவனமா இருக்கணும். படிப்பு விஷயமாகவோ உத்தியோக விஷயமாகவோ வெளியூர் வெளிநாடு போறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். செல்ல பிராணிகள், வளர்ப்பு பிராணிகள் வச்சிருக்கிறவங்க அவங்க கிட்ட டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கிறது நல்லது. ராசிக்குள்ளேயே குரு பகவான் இந்த வாரம் பெயர்ச்சி அடையிறாரு. அதனால உத்தியோகத்தின் மூலமா லாபம் திருப்தியா கிடைக்கும். இன்னமும் ராசிக்கு 5ஆம் இடத்துலதான் கேது பகவான் சஞ்சாரம் பண்றாரு. அதனால தனிமையை விரும்புவீங்க. சித்தர்கள் வழிபாடு, ஜீவ சமாதி வழிபாடு பண்றதுனால மனசுல ஒரு நல்ல தெளிவு கிடைக்கும். ராசிக்கு 10ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிற சனி பகவான் தொழில ஒரு நல்ல அனுபவத்தை கொடுப்பாரு. இந்த வாரம் முழுக்க சந்திரன் ராசிக்கு 8, 9, 10, 11ஆம் இடங்கள்ல சஞ்சாரம் பண்றதுனால முதல் 2 நாட்கள் முயற்சிகள் கொஞ்சம் தாமதம் அடைஞ்சாலும் அதுக்கப்புறமா சரியாகும். இளைய சகோதரத்துக்கு வெளியூர் வெளிநாட்டு வாய்ப்புகள் கிடைக்கும். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட உங்களுடைய முயற்சிகள் வெற்றி அடையும். உத்தியோகத்துல மாமியாருடைய பங்களிப்பும் இருக்கும். வாரத்தோட கடைசி நாள் ராசிக்கு 11ஆம் இடத்துல செவ்வாய், ராகு, புதன் இவங்களோட சேர்ந்து சந்திரன் சஞ்சாரம் பண்றதுனால நண்பர்கள், கூட்டு தொழில், இளைய சகோதரம், சுய முயற்சி இதனால எல்லாம் நல்ல லாபம் கிடைக்கும். பெரியம்மா மூலமும் நல்ல லாபம் கிடைக்கும். சொத்துக்கள், படிப்பு, வண்டி வாகன விஷயங்கள்ல மட்டும் கூடுதல் கவனமா இருக்கிறது நல்லது. அடுத்தது மிதுனம். இந்த வாரம் முழுக்க உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல புதன், ராகு, செவ்வாய் சேர்க்கை இருக்கிறதுனால உத்தியோகம் திருப்தியா இருக்கும், பணவரவு திருப்தியா இருக்கும். குரு பகவானுடைய பார்வையும் 4, 6, 8ஆம் இடங்களுக்கு விழறதுனால லோன் போட்டு வீடு கட்டுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. 11ஆம் இடத்துக்கு சூரியன் சுக்கிரன் சேர்க்கை இருக்கிறதுனால குழந்தைகள் மற்றும் தாத்தா தாய்மாமன் வழியா நல்ல லாபம் கிடைக்கும். இளைய சகோதரம், மாமனார் இவங்கனாலையும் நல்ல லாபம் இருக்கு. உங்களுடைய சுய முயற்சிகள் வெற்றி அடையிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இன்னுமே ராசிக்கு 4ஆம் இடத்துல தான் கேது பகவான் இருக்காரு. அதனால ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். 9ஆம் இடத்துல சனி பகவான் இன்னுமே இருக்கிறதுனால திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கவனமா இருக்கணும். ஒரு சிலருக்கு இரண்டாவது திருமணம் நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அப்பாவுடைய உடல் நலத்திலையும் பரம்பரை சொத்துக்கள் மேலையும் கூடுதல் கவனமா இருக்கிறது நல்லது. இந்த வாரம் முழுக்க சந்திரன் 7, 8, 9, 10ஆம் இடங்கள்ல சஞ்சாரம் பண்றதுனால கலத்திரத்தாலையும் கூட்டு தொழில்னாலையும் நண்பர்கள்னாலையும் நல்ல வருமானம் கிடைக்கும். உயில் சொத்துக்கள்னாலையும் ஆதாயம் இருக்கு. அப்பா வழி சொத்துகள் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. மாமியார் கலத்திரம் இவங்கனாலையும் உங்களுக்கு நல்ல ஆதாயம் கிடைக்கும். அடுத்தது கடகம். இந்த வாரம் முழுக்க உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல சுக்கிரன் செவ்வாய் ராகு இணைவு இருக்கிறதுனால சிறுதூர பயணங்கள், சின்ன சின்ன ஆபரணங்கள் இதெல்லாம் வாங்குறதுக்காக செலவுகள் இருக்கும். இல்ல சகோதரத்துக்கு வெளியூர் வெளிநாட்டு வாய்ப்புகள் கிடைக்கும். உத்தியோகத்துல நல்ல பெயர் பதவி கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. குலதெய்வ வழிபாடு, திட்டமிடல், உள்ளுணர்வு, காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாமே திருப்தியா இருக்கும். பெரியவர்களுடைய வழிகாட்டுதல், ஆசிகள் இதெல்லாமே கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. 10ஆம் இடத்துல சுக்கிரன் சூரியன் சேர்க்கை இருக்கிறதுனால உத்தியோகத்தால நல்ல வருமானம் கிடைக்கும். வீட்டை சுத்தமாகவும் வெளிச்சமாகவும் வச்சுக்குவீங்க. வீட்டுக்கு தேவையான அலங்கார பொருட்கள் வாங்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. சுக்கிர திசா நடக்கிறவங்க மட்டும் மூத்த சகோதரம், தாயார், வண்டி வாகனம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அதிக அக்கறையா இருக்கிறது நல்லது. ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி அடைஞ்சிருக்கிற குரு பகவான் 3, 5, 7ஆம் இடங்களை பார்க்கறதுனால உங்களுடைய சுய முயற்சிகள் வெற்றி அடையும். குழந்தைகளுக்கு நல்ல பெயர், பதவி, புகழ் இதெல்லாமே கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. இதுவரைக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. திருமண வரன் அமையறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இன்னமும் ராசிக்கு 3ஆம் இடத்துலதான் கேது பகவான் சஞ்சாரம் பண்றாரு. அதனால எந்த ஒரு செயல் செய்யும் போதும் விடாமுயற்சியோட இருக்கிறது நல்லது. 8ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் பண்றதுனால நடைபாதைகள், படிக்கட்டுகள், வீட்டுல கழிவறைகள், நீர்நிலைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்துலயுமே கூடுதல் கவனமா இருக்கணும். ஆயுள் பலம் திருப்தியா இருக்கும். வம்பு வழக்கு விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா தீர்வு கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இந்த வாரம் முழுக்க சந்திரன் 6, 7, 8ஆம் இடங்கள்ல பயணம் செய்யறதுனால உத்தியோகம், வேலையாட்கள், உடல் ஆரோக்கியம் பத்தின சிந்தனைகள் அதிகமா இருக்கும். கலத்திரம், நண்பர்கள் இவங்களை பத்தின எண்ணங்களும் இருக்கும். வம்பு வழக்கு பிரச்சனைகளை தவிர்க்கிறதும் நல்லது. வாரத்தோட கடைசி நாள் சந்திரன் ராகு செவ்வாய் புதன் இவங்களோட சேர்ந்து சஞ்சாரம் பண்றாரு. அதனால வெளியூர் வெளிநாடுகள் போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. வெளியூரிலிருந்து திருமண வரன் அமையறதுக்கும் யோகம் இருக்கு. அடுத்தது சிம்மம். இந்த வாரம் முழுக்க உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல புதன் செவ்வாய் ராகு இணைவு இருக்கிறதுனால வாக்குறுதி கொடுக்கறதா இருந்தாலும் வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். படிப்பு, வண்டி வாகனம், சொத்துக்கள், உங்களுடைய ஆரோக்கியம், பூர்வீக சொத்துக்கள், அம்மா அப்பாவுடைய ஆரோக்கியம் இதுலேயும் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். உத்தியோகம், கலத்திரத்தினுடைய ஆரோக்கியம், மாமியார் வழி உறவுகள், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் அதிக கவனம் எடுத்துக்கிறது நல்லது. ராசிக்கு 9ஆம் இடத்துல சுக்கிரன் சூரியன் இணைவு இருக்கிறதுனால அப்பா வழி தொழில், குலத்தொழில் பண்றவங்களுக்கு நல்ல ஆதாயம் இருக்கும். இளைய சகோதரத்துக்கு வெளியூர் வெளிநாட்டு வாய்ப்புகள் கிடைக்கும். இருந்தாலுமே 9ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால பயணங்கள்ல கொஞ்சம் நிதானமா இருக்கிறதும் நல்லது. ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி அடைஞ்சிருக்கிற குரு பகவான் 2, 4, 6ஆம் இடங்களை பார்க்கறதுனால வரவு செலவு விஷயங்கள் திருப்தியா இருக்கும். உத்தியோகத்தின் மூலமா சொத்துக்கள் வாங்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. கல்வி உதவித்தொகை, பேங்க் லோன் இதெல்லாமே கூட கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இன்னமும் ராசிக்கு 2ஆம் இடத்துல தான் கேது பகவான் சஞ்சாரம் பண்றாரு. அதனால பேச்சுல கொஞ்சம் நிதானமா இருக்கணும். குடும்ப உறுப்பினர்கள் கிட்டையும் விட்டு கொடுத்து போய்க்கணும். 7ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால திருமண விஷயங்களையும் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். திருமணம் ஆனவங்க கலத்திரத்துக்கிட்டையும் விட்டு கொடுத்து போய்க்கிறது நல்லது. தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்க்கணும். கலத்திரத்தோட சேர்ந்து இல்ல நண்பர்கள், வாடிக்கையாளர்கள் இவங்களோட எல்லாம் சேர்ந்து பயணங்கள் போறதையும் தவிர்க்கணும். வாரம் முழுக்க சந்திரன் 5, 6, 7, 8ஆம் இடங்கள்ல சஞ்சாரம் பண்றதுனால குழந்தைகளுக்காகவும் உங்களுடைய ஆரோக்கியத்துக்காகவும் உணவு விஷயங்களுக்காகவும் நண்பர்கள், வாடிக்கையாளர்களுக்காகவும் குடும்ப உறவுகளுக்காகவும் செலவுகள் வரதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தது கன்னி. இந்த வாரம் முழுக்க உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல செவ்வாய், ராகு, புதன் இணைவு இருக்கிறதுனால கூட்டு தொழில் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. கலத்திரத்தின் பேர்ல தொழில் அமையும். வேலை செய்யற இடத்துல இருந்தே திருமண வரன் வரதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ராசிக்குள்ள கேது பகவான் சஞ்சாரம் பண்றதுனால அசுப திசா நடக்கிறவங்களுக்கு திருமண தாமதம் வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. செவ்வாய் ராசிக்கு 7ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்றதுனால கலத்திரத்தினுடைய ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். இரண்டாவது குழந்தையுடைய ஆரோக்கியத்திலையும் கவனமா இருக்கணும். ஒரு சிலருக்கு கலத்திரத்தின் பேர்ல சொத்துக்கள் வாங்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ராசிக்கு 8ஆம் இடத்துல சூரியன் சுக்கிரன் இணைவு இருக்கிறதுனால அப்பாவுடைய ஆரோக்கியம், பரம்பரை சொத்துக்கள் இந்த விஷயத்துல கவனமா இருக்கணும். வண்டி வாகன விஷயங்கள்லையும் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். சமுதாய நிகழ்ச்சிகள், கோவில் விசேஷங்கள் இந்த மாதிரி இடங்களுக்கு போகும்போதும் கலவரங்கள் எதுவும் இருந்தா விலகியே இருக்கிறது நல்லது. ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி அடைஞ்சிருக்கிற குரு பகவான் 1, 3, 5ஆம் இடங்களை பார்வையிடுறதுனால குருதிசா நடக்கிறவங்களை தவிர மற்றவங்களுக்கு ஆயுள் பலம் திருப்தியா இருக்கும். முயற்சிகள் வெற்றி அடையும். திருமணமான தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இன்னமும் ராசிக்கு 6ஆம் இடத்துலதான் சனி பகவான் சஞ்சாரம் பண்றாரு. அதனால உத்தியோகம் திருப்தியா இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்திலையும் வேலையாட்கள் கிட்டையும் கவனமா இருக்கிறது நல்லது. வாரம் முழுக்க ராசிக்கு 4, 5, 6ஆம் இடங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்றாரு. அதனால சொத்துக்கள், படிப்பு விஷயங்கள் இதனால நல்ல லாபம் கிடைக்கும். பிள்ளைகளாலையும் பூர்வீக சொத்துக்களாலையும் ஆதாயம் இருக்கு. உணவு தொழில், மளிகை கடை வச்சிருக்கிறவங்களுக்கும் விவசாயம் பண்றவங்களுக்கும் நல்ல வருமானம் கிடைக்கும். வாரத்தோட கடைசி நாள் சந்திரன் செவ்வாய், ராகு, புதன் இவங்களோட சேர்ந்து சஞ்சாரம் பண்றதுனால புதிய நண்பர்கள், திருமண வாய்ப்புகள், விருப்பம் போல திருமணம் இதெல்லாமே நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தது துலாம். இந்த வாரம் முழுக்க உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல செவ்வாய், ராகு, புதன் இணைவு இருக்கிறதுனால இளைய சகோதரம், ரத்த சம்பந்தப்பட்ட உறவுகள் இவங்க கிட்ட எல்லாம் தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்க்கணும். கலத்திரத்தினுடைய ஆரோக்கியத்திலையும் கவனமா இருக்கணும்.
சுபதிசா நடக்கிறவங்களுக்கு திருமண விசேஷங்களுக்காக கடன் வரதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. நரம்பு பற்கள் சம்பந்தமா பிரச்சனை இருந்தாலும் ரத்த அழுத்தம், வயிறு தொந்தரவு, தேமல் சம்பந்தமா பிரச்சனை இருக்கிறவங்களோ ஆரோக்கியத்திலையும் கவனமா இருக்கணும். 7ஆம் இடத்துக்கு சூரியன் சுக்கிரன் நினைவு இருக்கிறதுனால வெளியூர்ல இருந்து திருமண வரன் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. வெளியூர் நண்பர்கள் வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. சுக்கிர திசா நடக்கிறவங்க மட்டும் கலத்திரத்தினுடைய ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். அவங்களுக்கு கண்கள், வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளோ இல்ல மரபியல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளோ இருந்தாலும் ஆரோக்கியத்திலையும் கூடுதல் கவனமா இருக்கிறது நல்லது. ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி அடைஞ்சிருக்கிற குரு பகவான் 12, 2, 4ஆம் இடங்களை பார்க்கிறாரு. அதனால திடீர் அதிர்ஷ்டம், எதிர்பார்க்காத சொத்துக்கள், உயில் சொத்துக்கள் இதெல்லாமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதுவரைக்கும் திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண வரன் அமையறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு குரு கேது இணைவு இருக்கிறதுனால ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஆர்வம் அதிகமாகும். இதுவரைக்கும் நிறைவா சாப்பிட்டு நிம்மதியா தூங்க முடியாத நிலைமை இருந்தா அது கொஞ்சம் நிவர்த்தி ஆகும். இன்னமும் ராசிக்கு 5ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் பண்றதுனால குழந்தைகள் மேல அதிக அக்கறை எடுத்துக்குவீங்க. விருப்பங்கள் நிறைவேறதுலயும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. வாரம் முழுக்க சந்திரன் 3, 4, 5, 6ஆம் இடங்கள்ல சஞ்சாரம் பண்றதுனால தொழில நல்ல மாற்றம் இருக்கும். வீட்டில் இருந்தபடியே தொழில் பண்றதுக்கும் வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில கலத்திரம் மற்றும் மாமியாருடைய பங்களிப்பும் இருக்கும். குலத்தொழில் பண்றதுனாலையும் ஆதாயம் இருக்கும். இல்ல குழந்தைகள்னாலையும் வருமானம் கிடைக்கும். வாரத்தோட கடைசி நாள் ராசிக்கு 6ஆம் இடத்துல செவ்வாய் புதன் ராகுவோட சந்திரன் சஞ்சாரம் பண்ணும்போது விவசாயம், பலசரக்கு வியாபாரம், உணவு தொழில் பண்றவங்களுக்கெல்லாம் உத்தியோகம் திருப்தியா இருக்கும். இருந்தாலுமே வேலையாட்களை நம்பி எந்த ஒரு பொறுப்பான விஷயங்களையும் ஒப்படைக்காம இருக்கிறது நல்லது. அடுத்தது விருச்சிகம். இந்த வாரம் முழுக்க உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல செவ்வாய் புதன் ராகு இணைவு இருக்கு. அதனால விருப்பங்கள் நிறைவேற வாய்ப்புகள் இருக்கு. குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. புதன் உங்களுக்கு 8ஆம் அதிபதியாகவும் இருக்கிறதுனால ஷேர் மார்க்கெட், ரேஸ், சூதாட்டம் இதிலெல்லாம் ஆர்வம் அதிகமாயிருக்கும். திடீர் அதிர்ஷ்டமும் இருக்கும். குழந்தைகள், தாத்தா, தாய்மாமன் இவங்களுடைய ஆரோக்கியத்திலையும் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ராசிக்கு 6ஆம் இடத்துல சுக்கிரன் சூரியன் இணைவு இருக்கிறதுனால திருமணம், கூட்டு தொழில், சுப நிகழ்ச்சிகள் விஷயமா கடன் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. கலத்திரத்துக்கு கொஞ்சம் மருத்துவ செலவுகள் வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. சுபதிசா நடக்கிறவங்களுக்கு மருத்துவத்துறை மூலமா நல்ல வருமானம் கிடைக்கும். அசுபதிசா நடக்கிறவங்களுக்கு நிறைய மருத்துவ செலவுகள் வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. 6ஆம் இடத்துக்கு சனி பார்வையும் இருக்கிறதுனால உயரமான இடங்களுக்கு போகிறத தவிர்க்கிறது நல்லது. படகு சவாரி, டேம் மேல ஏறி நின்று வேடிக்கை பார்க்கறது இதையும் தவிர்க்கணும். சூரிய பகவான் ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால தொழில் சங்க தலைவராகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. செல்ல பிராணிகள், வளர்ப்பு பிராணிகள் இதன் மூலமா வருமானம் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ராசிக்கு 7ஆம் இடத்துல குரு பகவான் பெயர்ச்சி அடைஞ்சிருக்காரு. அதனால திருமண வாய்ப்புகள் வரும். 11, 1, 3ஆம் இடங்களுக்கு குரு பார்வை இருக்கிறதுனால மூத்த சகோதரம், சித்தப்பா இந்த வழி உறவுகள் நிறைய நன்மைகள் அடைவாங்க. உங்களுக்கு ஆயுள் பலம் திருப்தியா இருக்கும். சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. உங்களுடைய முயற்சிகள் வெற்றி அடைகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. மாமனார், இளைய சகோதரம் இவங்களுக்கும் நல்ல வளர்ச்சி இருக்கும். ராசிக்கு 11ஆம் இடத்துல தான் இன்னும் கேது பகவான் இருக்காரு. குரு பார்வை இருக்கிறதுனால நண்பர்கள்ல யாரு நல்லவங்க கெட்டவங்க அப்படிங்கறத நல்லாவே அடையாளம் காண முடியும். 4ஆம் இடத்துல தான் இன்னும் சனி பகவான் சஞ்சாரம் பண்றாரு. அதனால சொந்த வீடு அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. படிப்பு, வண்டி வாகனங்கள், தாயாருடைய உடல் நலன் இதுல மட்டும் கூடுதல் கவனமா இருக்கிறது நல்லது. அடுத்தது தனுசும். இந்த வாரம் முழுக்க உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல புதன், செவ்வாய், ராகு இணைவு இருக்கிறதுனால கலத்திரத்தின் பேர்ல சொத்துக்கள் வாங்க வாய்ப்புகள் இருக்கு. வீட்டு ஜன்னலுக்கு ஸ்கிரீன் வாங்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. வீட்டுக்கு புது EB line வாங்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இல்ல வேலை செய்யற இடத்துலயாவது ஒயரிங் ஒர்க் பண்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ராசிக்கு 5ஆம் இடத்துல சுக்கிரன் சூரியன் இணைவு இருக்கிறதுனால குழந்தைகளுக்கு நல்ல தொழில், பதவி, வருமானம் இதெல்லாமே கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. குலதெய்வ அருள் பரிபூர்ணமா கிடைக்கும். உங்களுக்கும் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாமே கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. சித்தியுடைய ஆரோக்கியத்துல மட்டும் கூடுதல் கவனமா இருக்கணும். ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி அடைஞ்சிருக்கிற குரு பகவான் 10, 12, 2ஆம் இடங்களை பார்க்கறதுனால உத்தியோகத்தின் மூலமா நல்ல வருமானம் கிடைக்கும். எதிரிகள் விலகிடுவாங்க. கடன் நிவர்த்தி ஆகிறதுக்கும் நோய் நிவர்த்தி ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இன்னுமே ராசிக்கு 10ஆம் இடத்துல தான் கேது பகவான் சஞ்சாரம் பண்றாரு. குரு பார்வை இருக்கிறதுனால இதுவரைக்கும் தொழிலில் இருந்த தடைகள் ஓரளவுக்கு சரியாக வாய்ப்புகள் இருக்கு. இன்னுமே ராசிக்கு 3ஆம் இடத்துல தான் சனி பகவான் சஞ்சாரம் பண்றாரு. அதனால முயற்சிகள் கொஞ்சம் தாமதமாகலாம். தைரிய வீரிய சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் சின்ன சின்ன குறைபாடுகள் இருக்கலாம். இருந்தாலும் தொடர்ந்து முயற்சி பண்றதுனால முயற்சிகள் வெற்றி அடைகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. வாரம் முழுக்க சந்திரன் ராசிக்குள்ளேயும் 2, 3, 4ஆம் இடங்கள்லையும் சஞ்சாரம் பண்றதுனால சுறுசுறுப்பா செயல்பட முயற்சி பண்ணுங்க. வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருந்த தடைகள் ஓரளவுக்கு நிவர்த்தி ஆகும். எந்த ஒரு செயல்லையுமே மற்றவங்களுடைய குறைபாடுகள் மட்டுமே தெளிவா தெரியும். அந்த மனநிலையை கொஞ்சம் மாத்திக்கிறது நல்லது. வாரத்தோட கடைசி நாள் சந்திரன் செவ்வாய் ராகு புதனோட சேர்ந்து சஞ்சாரம் பண்ணும்போது வண்டி வாகன விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். அம்மாவுடைய ஆரோக்கியத்திலையும் கூடுதல் கவனமா இருக்கிறது நல்லது. அடுத்தது மகரம். இந்த வாரம் முழுக்க உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல செவ்வாய் ராகு புதன் சேர்க்கை இருக்கிறதுனால கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட ஃபீல்டில் ஒர்க் பண்றவங்களுக்கு உத்தியோகம் திருப்தியா இருக்கும். இளைய சகோதரத்துக்கு வெளியூர் வெளிநாடு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு உறவில் திருமணம் அமையறதுக்கும் யோகம் இருக்கு. செல்போன், எலக்ட்ரிக்கல் ஐட்டம்ஸ், மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வாங்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. சொத்து பதிவு, பத்திரப்பதிவு, வண்டி வாகன ரெஜிஸ்ட்ரேஷன் இதெல்லாமே பண்ணுறதுக்கும் கூட வாய்ப்புகள் இருக்குது. செவ்வாய் திசை நடக்கிறவங்க மட்டும் வண்டி வாகனங்களை நண்பர்களுக்கு கொடுக்கறத தவிர்க்கிறது நல்லது. ராசிக்கு 4ஆம் இடத்துல சூரியன் சுக்கிரன் நினைவு இருக்கிறதுனால குழந்தைகளுக்காக நிறைய செலவுகள் செய்வீங்க. வீட்டில் இருந்தபடியே தொழில் செய்யறதுக்கும் யோகம் இருக்கு. தொழில கலத்திரம் மற்றும் மாமியாருடைய பங்களிப்பும் இருக்கும். சூரிய திசை நடக்கிறவங்க மட்டும் சூரியன் உங்களுக்கு 8ஆம் அதிபதியாக இருக்கிறதுனால உங்களுடைய ஆரோக்கியம், படிப்பு, சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தாயாருடைய ஆரோக்கியம் இதுலேயும் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு குரு பகவான் பெயர்ச்சி அடைஞ்சிருக்கிறதுனால குலதெய்வ வழிபாடு நல்லது. 9, 11, 1ஆம் இடங்களுக்கு அவருடைய பார்வையும் இருக்கிறதுனால அப்பா, நண்பர்கள், தொழில் மூலமா கிடைக்கக்கூடிய லாபம், மூத்த சகோதரம், உங்களுடைய முயற்சிகள் இது எல்லாத்திலுமே ஒரு நல்ல வளர்ச்சி இருக்கும். 9ஆம் இடத்துக்கு குரு கேது இணைவு இருக்கிறதுனால பரம்பரை சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நிவர்த்தி அடைகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்பாவோட இருந்த கருத்து வேறுபாடுகள் ஓரளவு சரியாகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ராசிக்கு 2ஆம் இடத்துல தான் இன்னும் சனி பகவான் சஞ்சாரம் பண்றாரு. அதனால வருமானம் திருப்தியா இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட மட்டும் அனுசரிச்சு போய்க்கிறது நல்லது. இந்த வாரம் முழுக்க ராசிக்கு 12, 1, 2, 3ஆம் இடங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்றாரு. அதனால வெளியூர்ல இருந்து திருமண வரன் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நண்பர்களோட உல்லாச பயணங்கள் போறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. வெளியூர்ல இருந்து வாடிக்கையாளர்களும் கிடைப்பாங்க. கலத்திரம், நண்பர்கள், வாடிக்கையாளர்கள் இவங்கெல்லாம் தேடி வருவாங்க. இவங்கனாலையும் நல்ல ஆதாயம் இருக்கும். வாரத்தோட கடைசி நாள் சந்திரன் ராகு செவ்வாய் புதன் சேர்க்கை இருக்கிறதுனால பதிவு திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மாற்றம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலருக்கு திருமண தேதி மாறுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தது கும்பம். இந்த வாரம் முழுக்க உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல செவ்வாய் புதன் ராகு சேர்க்கை இருக்கிறதுனால வெட்டி பேச்சு பேசுறதை தவிர்க்கணும். வாக்கிங், எக்ஸசைஸ் இதிலெல்லாம் ஆர்வம் அதிகமாகும். புதிய உறவுகளுடைய வருகை இருக்கும். ஒரு சிலருக்கு உத்தியோகம் சம்பந்தமா கணவன் மனைவிக்குள்ள பிரிவினை வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. புதன் உங்களுக்கு 8ஆம் அதிபதியா இருக்கிறதுனால நட்பு விஷயங்கள்ல மாற்றம் வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இது வரைக்கும் நண்பர்களே இல்லாம இருந்தா புதிய நண்பர்கள் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. சின்ன சின்ன ஆபரணங்கள் வாங்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. தவணை முறையில பொருட்கள் வாங்குறதுக்கும் யோகம் இருக்கு. பொடுகு, தேமல், நரம்பு சம்பந்தமா பிரச்சனை இருக்கிறவங்களும் ஆரோக்கியத்துல கூடுதல் கவனமா இருக்கிறது நல்லது. ராசிக்கு 3ஆம் இடத்துல சூரியன் சுக்கிரன் சேர்க்கை இருக்கிறதுனால வீட்டு சாவி, வண்டி சாவி இதெல்லாம் பத்திரமா வச்சுக்கணும். அம்மாவுக்கு ENT பிரச்சனை இருந்தாலும் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஒரு சிலருக்கு படிச்சுக்கிட்டு இருக்கும் போதே வேலை வாய்ப்புகள் அமையறதுக்கும் யோகம் இருக்கு. ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு குரு பகவான் பெயர்ச்சி அடைஞ்சிருக்கிறதுனால நோய், எதிரி, கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும்.
8, 10, 12ஆம் இடங்களுக்கு அவருடைய பார்வையும் இருக்கிறதுனால வம்பு வழக்கு பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். உத்தியோகத்தில் ஒரு நல்ல பதவி, ஊதிய உயர்வு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. வீட்டில் நிறைய சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. 8ஆம் இடத்துக்கு குரு கேது இணைவு இருக்கிறதுனால இதுவரைக்கும் கணவன் மனைவிக்குள்ள இருந்த கருத்து வேறுபாடுகள் நிவர்த்தியாகும். ராசிக்குள்ளேயே தான் இன்னும் சனி பகவான் சஞ்சாரம் பண்றாரு. அதனால உங்களை பத்தின ஒரு உயர்வான எண்ணம் எப்பவுமே உங்களுக்கு இருக்கும். கூட்டு தொழில் பண்றதுலயும் ஆர்வம் அதிகமாகும். வாரம் முழுக்க சந்திரன் ராசிக்கு 11, 12, 1, 2ஆம் இடங்கள்ல பயணம் பண்றதுனால லாபம், மூத்த சகோதரம், சித்தப்பா வழி உறவுகள் இதெல்லாமே திருப்தியா இருக்கும். நிறைவா சாப்பிட்டு நிம்மதியா தூங்குறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். மெஸ் வச்சிருக்கிறவங்க, மளிகை கடை வச்சிருக்கிறவங்க, விவசாயம் பண்றவங்க இவங்களுக்கெல்லாம் வருமானம் திருப்தியா கிடைக்கும். வாரத்தோட கடைசி நாள் சந்திரன் செவ்வாய் ராகு புதன் இவங்களோட சேர்ந்து சஞ்சாரம் பண்ணும்போது வெளியூர் வருமானம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. பணவரவும் திருப்தியா இருக்கும். அடுத்தது மீனம். இந்த வாரம் முழுக்க உங்களுடைய ராசிக்குள்ளேயே செவ்வாய் புதன் ராகு சேர்க்கை இருக்கிறதுனால தொழில நல்ல வளர்ச்சி இருக்கும். கலத்திரத்தின் பேர்ல சொத்துக்கள் வாங்க வாய்ப்புகள் இருக்கு. உத்தியோகத்துல மாமியாருடைய பங்களிப்பு, கலத்திரத்தினுடைய பங்களிப்பு இதெல்லாமே இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் தேடி வருவாங்க. கோவத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிறது நல்லது. அப்பா வழி உறவுகள், பரம்பரை சொத்துக்கள் இதுலயும் ஆர்வம் அதிகமாகும். ராசிக்கு 2ஆம் இடத்துல சூரியன் சுக்கிரன் நினைவு இருக்கிறதுனால இளைய சகோதரம், குடும்ப உறுப்பினர்கள் இவங்களுக்காக செலவுகள் இருக்கும். மாமனாரோடையும் வரவு செலவு விஷயங்கள் திருப்தியா இருக்கும். உத்தியோகத்துல ஒரு நல்ல வருமானம் கிடைக்கும். ஊதிய உயர்வு கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அசுபதிசா நடக்கிறவங்க உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். சுக்கிரன் சூரியனுக்கு சனி பார்வை இருக்கிறதுனால கால்சியம் குறைபாடு இருக்கிறவங்க, கண்கள், வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க ஆரோக்கியத்துல கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். ராசிக்கு 3ஆம் இடத்துல குரு பகவான் பெயர்ச்சி அடைஞ்சிருக்காரு. அதனால கௌரவமான பதவிகளுக்கு முயற்சி பண்ணுவீங்க. 7, 9, 11ஆம் இடங்களுக்கு அவருடைய பார்வை இருக்கிறதுனால கூட்டு தொழில் விருத்தி அடையும். நண்பர்கள், கலத்திரம் இவங்கனால நல்ல ஆதாயம் கிடைக்கும். திருமண வரன் வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. பரம்பரை சொத்துக்கள், அப்பா வழி உறவுகள் இதெல்லாமே திருப்தியா இருக்கும். மூத்த சகோதரம், சித்தப்பா இந்த உறவுகளுக்கும் நல்ல வளர்ச்சி இருக்கும். லாபம் திருப்தியா கிடைக்கும். ராசிக்கு 12ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் பண்றதுனால வேலை சுமை இன்னுமே கொஞ்சம் அதிகமாக தாங்க இருக்கு. வாரம் முழுக்க சந்திரன் 10, 11, 12, 1ஆம் இடங்கள்ல சஞ்சாரம் பண்றதுனால உத்தியோகம், பதவி, மாமியார் வழி உறவுகள் இதெல்லாமே திருப்தியா இருக்கும். லாபம் திருப்தியா இருக்கும். நைட் டியூட்டி வேலை பார்க்குறவங்களுக்கும் உத்தியோகம் திருப்தியா இருக்கும். குழந்தைகளுடைய எண்ணங்களை நிறைவேற்றுவீங்க. குலதெய்வ அருள் பரிபூரணமா கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன விஷயங்கள் சரியா இருக்கான்னு செக் பண்ணி பாருங்க. சரியா இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.